ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 210. மனையவள் நகைக்க ஞானமலை திருப்புகழ், ராகம் நாதநாமக்கிரியை, தாளம் சதுஸ்ர ரூபகம்.
மனையவள் நகைக்க ஊரில் அனைவரும் நகைக்க லோக மகளிர் நகைக்க தாதை தமரோடும். மனையவள் நகைக்க ஊரில் அனைவரும் நகைக்க லோக மகளிர் நகைக்க தாதை தமரோடும். மனமது சலிப்ப நாயன் உளமது சலிப்ப யாரும் பாஷை மொழி பிதற்றினாலும் அடியேனை.
மனமது சலிப்ப நாயன்
உளமது சலிப்ப யாரும் பாஷை மொழி பிதற்றினாலும் அடியேனை. அனைவரும் இழிப்ப நாடு மனவிருள் மிகுத்து நாடின் அகமதை எடுத்த சேமம் இதுவோ என்று. அனைவரும் இழிப்ப நாடு மனவிருள் மிகுத்து நாடின் அகமதை எடுத்த சேமம் இதுவோ என்று. அடியனு நினைத்து நாளும் உடலுயிர் விடுத்த போதும் அணுகி முன்னளித்த பாதம் அருள்வாயே. அடியனு நினைத்து நாளும் உடலுயிர் விடுத்த போதும் அணுகி முன்னளித்த பாதம் அருள்வாயே. தன தன தனத்த தான என முரசொலிப்ப வீணை தமருக மறை குழாம் அலை மோத. தன தன
தன தான என முரசொலிப்ப
வீணை தமருக மறை குழாமும் அலை மோத. தடி நிகரகிற்கடாவி அசுரர்கள் இறக்குமாறு சமரிடை விடுத்த ஜோதி முருகோனே. கடி நிகரகிற்கடாவி அசுரர்கள் இறக்குமாறு சமரிடை விடுத்த ஜோதி முருகோனே. என்னை மனமுருக்கி யோக அனுபூதி அளித்த பாத எழுதறிய பச்சை மேனி உமை பாலா. என்னை மனமுருக்கி யோக அனுபூதி அளித்த பாத எழுதறிய பச்சை மேனி உமை பாலா. இம்மையவர் துதிப்ப ஞானமலை உரை குரத்தி பாக இலகிய சசி பெண்மேவு பெருமாளே. இம்மையவர் துதிப்ப ஞானமலை உரை குரத்தி பால இலகிய சசி பனேவு பெருமாளே. அணுகி முனளித்த பாதம் அருள்வாயே. அணுகி முனளித்த பாதம் அருள்வாயே. இமயவ துதிப்ப ஞானமலை உரை குரத்தி பாக இலகிய சசிப்பனேவு பெருமாளே. இமயவ துதிப்ப ஞானமலை உரை குரத்தி பாக இலகிய சசிப்பனேவு பெருமாளே.
பாடல் எண் 210. மனையவள் நகைக்க என துவங்கும் ஞானமலை திருப்புகழ். ஞானமலை அரக்கோணம் காட்பாடி வழியில் சோளிங்கர் ரயில் நிலையம் அமைந்துள்ள பானாவரம் அருகில் கோவிந்தச்சேரி கிராமத்தில் ஞானமலை ஞானபண்டித சுவாமி திருக்கோவிலில் முருகன் பிரம்மசாஸ்தாவாக தேவியருடன் காட்சியளிக்கிறார். மலைமேல் அருணகிரியாருக்கு யோக அனுபூதி அளித்த முருகன் திருப்பாதங்களைக் கண்டு தரிசிக்கலாம். சிறுவாபுரி முருகன் அபிஷேக குழுவினர் திருப்படி கட்டி திருப்பணி செய்துள்ளார்கள். மனையவள் நகைக்க ஊரின் அனைவரும் நகைக்க லோக மகளிரு நகைக்க தாதை தமரோடும். மனையாள் நகைக்க ஊரில் உள்ள யாவரும் நகைக்க உலகிலுள்ள மகளிர் நகைக்க தந்தை சுற்றத்தாரோடும். மனமது சலிப்ப நாயன் உளமது சலிப்ப யாரும் வசைமொழி பிதற்றி நாளும் அடியேனை. மனம் சலிப்ப வெறுப்படைய அடியேனும் உள்ளம் வெறுப்ப யாவரும் பழிப்பு மொழியை பலகால் ஆராயாது பேசி நாள்தோறும் அடியேனை அனைவரும் இழிப்ப நாடும் மன இருள் மிகுத்து நாடின் அகமதை எடுத்த க்ஷேமம் இதுவோ என்று எல்லோரும் இழிவாகப் பேச எண்ணமிடும் மனத்திலே இருள் மிகுந்து யோசித்துப் பார்த்தால் நான் பிறப்பை எடுத்த இன்பம் இதுதானோ என்று அடியனும் நினைத்து நாளும் உடல் உயிர் விடுத்த போது அணுகி முன் அளித்த பாதம் அருள்வாயே. அடியேனும் நினைத்து நாளும் நாள்தோறும் நினைத்து முடிவிலே உடலினின்றும் உயிரை விடத் துணிந்த சமயத்திலே அடியேனிடம் வந்து நீ அப்பொழுது அளித்த திருவடி தீட்சை செய்த பாதத்தை அருள் புரிந்து உதவுக. தனதன தனத்த தான என முற சொலிப்ப வீணை தமருகம் மறைக்குழாமும் அலை மோத. தனதன தனத்ததான என்று முரசு பறை ஒலி செய்ய வீணை தமருகம் உடுக்கை வேத ஒலி கூட்டம் இவையெல்லாம் அலை மோதுவது போல பெருக. தடி நிகர் அயில் கடாவி அசுரர்கள் இறக்குமாறு சமரேடு விடுத்த ஜோதி முருகோனே. மின்னல் போல ஒளிவிடும் வேலை செலுத்தி அசுரர்கள் இறக்குமாறு போர்க்களத்தை விடுத்த ஜோதி முருகனே. எனே மனமுருக்கி யோக அனுபூதி அளித்த பாத எழுதறிய பச்சைமேனி உமை பாலா. என் மனத்தை உருக்கி யோக அனுபூதி அளித்த திருவடிகளை உடையவனே, எழுதுவதற்கு அரிய பச்சைமேனியை உடைய உமையின் பாலகனே. இமையவர் துதிப்ப ஞானமலை உரை குரத்தி பாக இலகிய சசிப்பெண் மேவு பெருமாளே. தேவர்கள் துதிக்க ஞானமலையிலே வீற்றிருக்கும் குரத்தி வள்ளியின் பங்கனே, விளங்குகின்ற சசி இந்திராணியின் மகள் தேவசேனை விரும்புகின்ற பெருமாளே. அடியேன் உடலினின்றும் உயிரை விடத் துணிந்த சமயத்திலே அடியேனிடம் வந்து நீ அப்பொழுது அளித்த திருவடி தீட்சை செய்த பாதத்தை அருள் புரிந்து உதவுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.